Hello, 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 testing.
நம்முடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாது ஊர்வலத்தை காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஐயா அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைப்பார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே ரிசாலத், நாரே ரிசாலத், நாரே ரிசாலத், மீலாது ஆலிம்கள் கொஞ்சம் வரிசைப்படுத்தி பிள்ளைங்களை சரிப்படுத்துங்க.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ்.
எல்லாரும் வரிசையா வந்தா நல்லா இருக்கும். மீலாதுடைய ஊர்வலம். அனைவருக்கும் இதய நபியின் உதய தின விழா நல்வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அனைவருக்கும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த 1500வது மீலாது நபி நல்வாழ்த்துக்களை மர்கசுல் ஓய்சியா அரபிக் கல்லூரி மற்றும் முஸ்லிம் ஜமாத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே ரிசாலத், நாரே ரிசாலத், நாரே ரிசாலத், மீலாதுன் நபி, மீலாதுன் நபி, மீலாதுன் நபி.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், C C C hello, hello.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே ரிசாலத், நாரே ரிசாலத்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ்.
மர்ஹபா.
மர்ஹபா, மர்ஹபா.
ஸலவாத்தை ஓதலாம் சுவனத்தில் வாழ்ந்தவர், இந்த உம்மத் சுவனம் செல்ல வழி காட்டியானவர். பல துன்பம் துயரம் வேதனை சகித்து வாழ்ந்தவர், இந்த உம்மத் சுவனம் செல்ல வழி காட்டியானவர். தங்கமான நபியவர், தங்கைக்குரிய நபியவர், தன் மரண வேளையில் உம்மத்தென்று அழைத்தவர், தன் மரண வேளையில் உம்மத்தென்று அழகான மதீனாவை காண ஆவல்களால் எங்கள் நாவு சுவைக்கவே. என் நாயனே அல்லாஹ், என் நாயனே நபியின் கரங்களால் ஷஃபாஅத்தை அடையலாம். லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். அழகான என் அருமை நபி கனவில் வர வேண்டும் என்றேன். தேனை விட சுவை.
அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது நாம் சர்தார் ராவுத்தரப்பா வலியுல்லா தர்கா ஷெரீஃபை நம்முடைய மீலாது ஊர்வலம் சென்றடைந்து கொண்டிருக்கின்றது. ராவுத்தரப்பா வலியுல்லா தர்காவிற்கு அருகில் பாத்தியா ஓதி அல்லாஹ்வினுடைய தலைப்பாட்டில் கொடி ஏற்றிவிட்டு இன்ஷா அல்லாஹ் மீலாது ஊர்வலம் செல்லும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மாணவர்கள் அனைவரும் வரிசையாக மீலாது நபி அனைவருக்கும் இதய நபியின் உதய தின பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பக்கத்து வீட்டுக்காரன் பசித்திருக்க தான் மட்டும் உண்பவன் என்னை சார்ந்தவன் அல்ல என்று சொன்ன ஈகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகத்திற்கு அவதரித்த உதய தின நல்வாழ்த்துக்களை மர்கஸுல் உபைதுல்லா அரபிக் கல்லூரி வரணும். நாம யாரும் வேற பேச்சுகள் பேசிடாம நாம அமைதியா வர வேண்டும். நம்மை மீனவர் காலனி சகோதர சகோதரிகள் அனைவரும் மீலாது ஊர்வலத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தன்னுடைய மனைவி மக்களுக்கு எவன் சிறந்தவனோ அவன்தான் அல்லாஹ்விற்கு சிறந்தவன் என்று சொல்லி தந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திற்கு உதய.
வானம் என்ன பூமி என்ன எல்லாம் அவர் முடித்து அரபிய நாட்டு அதிபதியா உமரே தளபதியும் தங்களின் அடிமை
போங்க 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 போங்க.
காக்கவே வந்த திரு தூதரே, மனித குலம் காக்கவே வந்த திரு தூதரே.
அனைவருக்கும் மீலாது விழா வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே ரிசாலத், நாரே ரிசாலத், நாரே ரிசாலத். அல் மதத், அல் மதத், மீலாதுன் நபி, மீலாதுன் நபி, மீலாதுன் நபி.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே ரிசாலத், நாரே ரிசாலத், நாரே ரிசாலத், அல் மதத், அல் மதத், அல் மதத், மீலாதுன் நபி, மீலாது அல் மதத். தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே ரிசாலத், நாரே ரிசாலத், நாரே ரிசாலத், அல் மதத், அல் மதத், அல் மதத், மீலாதுன் நபி, மீலாதுன் நபி, மீலாதுன் நபி. இப்பொழுது நம்ம ஈசிஆர் ரோட்ல ஏற போறோம். எனவே எல்லா மாணவர்களும்
يا محيي
மீலாது நபி. மக்கத்து மாமலர், மதினத்து வேந்தர், சொர்க்கத்து நாயகர் சுந்தர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வுலகிற்கு உதயமான உதய தின நல்வாழ்த்துக்களை அனைத்து சமூக மக்களுக்கும் மர்கசுல் உவைசியா அரபிக் கல்லூரி முஸ்லிம் ஜமாத்தின் சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம். மாணவர்களா எல்லாரும் வரிசையா வாங்க, மீலாது ஊர்வலத்தில் வாங்க. தம்பிகளா கொஞ்சம் சேர்ந்து வாங்க, அப்படியே யாரும் வரிசை கலைஞ்சிடாதீங்க. நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே ரிசாலத், நாரே தக்பீர், நாரே ரிசாலத், நாரே ரிசாலத், நாரே ரிசாலத், நாரே ரிசாலத். அல் மதத், அல் மதத், அல் மதத். மீலாதுன் நபி, மீலாதுன் நபி, மீலாதுன் நபி. உங்களில் சிறந்தவர் உங்களுடைய மனைவி மக்களுக்கு சிறந்தவர் தான் மிகச் சிறந்தவர் என்று கூறிய உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வுலகிற்கு உதயமான உதய தின நல்வாழ்த்துக்களை இதயபூர்வமாக அனைவருக்கும் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே ரிசாலத், நாரே ரிசாலத், நாரே ரிசாலத். அல் மதத், அல் மதத், அல் மதத். மீலாதுன் நபி. மக்கத்து மாமலர், மதினத்து வேந்தர், சொர்க்கத்து நாயகர், 200 கோடி ஆஷிகின்களின் இதய துடிப்பு. நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே ரிசாலத், நாரே ரிசாலத், நாரே ரிசாலத், நாரே ரிசாலத். அல் மதத், அல் மதத், அல் மதத். மீலாதுன் நபி, மீலாதுன் நபி, மீலாதுன் நபி. மாணவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த உத்தம நபியின் உதய தின வாழ்த்துக்களை. மீலாதுன் நபி ஜிந்தாபாத்.
இருக்க வேண்டும், உங்கள் குரலை கேட்க வேண்டும், உங்கள் அழகை ரசிக்க வேண்டும். என் வாழ்வே.
நாரே ரிசாலத், நாரே ரிசாலத், நாரே ரிசாலத், அல் மதத், அல் மதத். எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகத்திற்கு அவதரித்த உத்தம நபியின் உதய தின பெருநாள் வாழ்த்துக்களை அனைவருக்கும் இதயபூர்வமாக தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே ரிசாலத், அல் மதத், அல் மதத், அல் மதத். மீலாதுன் நபி, மீலாதுன் நபி, மீலாதுன் நபி. அனைவருக்கும் இதய நபியின் உதய தின பெருநாள் வாழ்த்துக்களை மர்கசுல் ஒய்சியா அரபிக் கல்லூரி முஸ்லிம் ஜமாத்தின் சார்பாக இதயபூர்வமாக தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே ரிசாலத், மீலாதுன் நபி, மீலாதுன் நபி, மீலாதுன் நபி. அனைவருக்கும் மீலாதுன் நபி வாழ்த்துக்களை மர்கசுல் ஒய்சியா அரபிக் கல்லூரி பூர்வமாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம். மக்கத்து மாமலர், மதினத்து வேந்தர், சொர்க்கத்து நாயகர் சுந்தர நபியின் உதய தின பெருநாள் வாழ்த்துக்களை மர்கசுல் ஒய்சியா அரபிக் கல்லூரி மற்றும் முஸ்லிம் ஜமாத்தின் சார்பாக இதயபூர்வமாக தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், மீலாது ஊர்வலம் முடிவுற்றது. மீலாது அரங்கிற்கு வருகை தருகிறோம். எல்லோரும் வந்து எல்லாருக்கும் கூல் ட்ரிங்க்ஸ் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. அனைவரும் குடிச்சிட்டு இன்ஷா அல்லாஹ் அசர் தொழுகை தொழுதுட்டு வந்து குழந்தைகளுக்கு பெயர் சூட்டும் நிகழ்ச்சி நடைபெறும். எல்லோரும் எல்லா நிகழ்ச்சியிலும் கலந்துக்கிறங்க. எல்லாருக்கும் ஜூஸ் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம. மற்றும் நல்ல முறையில எங்களுக்கு உறுதுணையாக எங்களை ஒருங்கிணைத்து அழைத்து சென்று கூட்டி வந்த ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லல்லாஹு. எல்லாருக்கும் ஜூஸ் ஏற்பாடு பண்ணியிருக்கு. எல்லாரும் இருந்து அமைதியா குடிங்க. குடிச்சிட்டு இன்ஷா அல்லாஹ் அசர் தொழுதுட்டு குழந்தைகளுக்கு பெயர் சூட்டும் நிகழ்ச்சி.
மதரசா பசங்க அப்படியே கொடியில வாங்குங்க. ரவுண்டு ரவுமா அப்படியே எல்லாத்தையும் கொடியை வாங்க மச்சான். கொடியை வாங்கி அப்படியே வண்டியில போட்டுருங்க.
நபி புகழ் பாடும் காதலர் நமக்கு.